ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா கேழ்வரகு புட்டு பண்ண போகிறேன். இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குளிராக இருந்துச்சு. அதனால் நாங்கள் மூணு பேருமே படுத்து தூங்கியாச்சு, நான், ஹர்ஷன், தர்ஷின்லாம். இப்போது கேழ்வரகு புட்டு எப்படி பண்ணணுன்றதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான விஷயம் அது பண்ணுறது. நான் அந்த மாவு பார்த்தீங்கன்னாக்கா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் ஃபேஸ்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்குது. சரி, ஓகே, நான் போய் பண்ணலாம். இப்போ ராகி மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் இப்போ வந்து புட்டு செய்ய போகிறேன். இப்போ வந்து தண்ணி வந்து வச்சுருக்கேன் பாத்திரத்தில், இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பால் போடுறதுக்காக தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போது இந்த மாவை வந்து இதில் கொட்டிட்டு கிளறிக்க போகிறேன்.
நான் இப்போ வந்து ரெண்டு டம்ளர் வந்து ராகி மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் வந்து சுடு தண்ணி போட்டால் கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன் இதில் நான்.
இப்போ தண்ணி நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. அதை வந்து நான் கொஞ்சமாக இதில் எடுத்துக்கிறேன். அந்த மாவு அளந்தேன்ல அதில் எடுத்துக்கிறேன். கரெக்டாக ஒரு ஒன்றரை டம்ளர் ஊற்றினா போதும்னு நினைக்கிறேன். ஒரு டம்ளர் இப்போ ஊற்றிருக்கேன், இன்னொரு டம்ளர் எடுத்துக்கிறேன். கரெக்டாக ஒரு டம்ளர் ஊற்றினேன்னா அதுவே கொஞ்சம் போதும்னு இருந்தது. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ பிசைஞ்சிட்டு இப்போ துணி போட்டுட்டு இட்லி பானையில் வச்சு நம்ம இதை கொஞ்சம் அவிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு டம்ளர் போட்டதுக்கு கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இருக்குதுன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் தண்ணி தெளிச்சிக்க வேண்டியதான். இது நல்லா சுடு தண்ணிங்கிறதுனால இதில் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து இதுலேயே வந்து பாயில் ஆகிருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம பார்க்கறதுக்கு நம்ம இப்படி பிடிச்சோன்னாக்கா அழகாக பிடிக்கணும் இந்த மாதிரி.
இது நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வச்சோம் அப்படின்னாக்கா கரெக்டாக அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். அப்புறம் அதுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னாக்கா இன்னொரு பாத்திரம் வச்சு நம்ம அதில் தான் கலக்க போகிறோம். அதனால் தேங்காய் கொஞ்சம் சேர்த்துறேன், ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஜீனியை வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு ஏலக்காய் அதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னாக்கா ஏலக்காய் பிச்சு போட்டோம் அப்படின்னா அதில் சீடு இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது மாதிரி அரைச்சி அதில் சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட வந்து கருப்பட்டி ரெண்டு இருந்தது. அதனால் கருப்பட்டி, பனவெல்லம் அந்த மாதிரி எது இருந்தாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைச்சிட்டு நான் வந்து கொஞ்சம் தூள் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். அதுவுமே நல்ல ஒரு வாசனையாக இருந்தது இதுக்கு.
இப்போ ஃபுல்லாக வந்து பாயிலான அந்த ராகி மாவை எடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சுருக்க ஏலக்காய், ஜீனி, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அந்த பனை வெல்லம் அரைச்சி வச்சுருக்கேன்னு அது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல், இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா நெய் வந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே அந்த சூடோடயே பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பிசைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா சூப்பராக வந்து மெல்ட் ஆகும். அந்த போட்டிருக்க ஜீனியாகட்டும் இல்லைனா பனை வெல்லமே ஆகட்டும் நல்லா மெல்ட் ஆகிட்டு சூப்பராக இருக்கும். அதோட சேர்த்து சாப்பிடும் போது ட்ரை பண்ணி பாருங்கள்.
நிஜமா நல்லா இருக்கா?
ம், நிஜமா. மாட்டா.
இப்போதான் தூங்கி ரெண்டு பேரும் எழுந்து உட்காந்துருக்காங்க.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
யாரோ வந்திருக்காங்க, பார்க்கலாம் யாருன்னு. இருக்காரு அவரும் நல்ல குளிர்ல. நீனும் சாப்பிட்றியா? நீ சாப்பிட்றியா? அஜி பாட்டி பார்த்துட்டு இருக்காங்க, உங்க பாட்டிக்கு பாய் சொல்லு.
பாய் பாய்.
தூங்கி எழுந்து வந்திருக்காளா, அவனுக்கு ஒன்றும் புரியல.